ஓலை பக்கோடா, ரிப்பன் முறுக்கு, அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது தீபாவளிக்கு நான் செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் பாருங்கள். மொறு மொறு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்குது. மாவு பிசையும் போது மட்டும் கொஞ்சம் தளர்வாக பிசைங்க. முறுக்கு மாவுக்கும் அடுத்த கொஞ்சம் கம்மியான, அதாவது கொஞ்சம் லூஸான பதத்தில் பிசைங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓலை பக்கோடா, ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க, செஞ்சுக்கலாம். நான் 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு நான் ரைஸ் மில்லில் அரைச்சி வச்சேன். எந்த மாவுனாலும் சலிச்சு வச்சுக்கணும். இது வந்து அதே கப்பால் பொட்டுக்கடலை மாவு சலிச்சிருக்கேன் 1 கப்பு. கடலை மாவு 1 கப். எல்லாமே சலிச்சிருக்கேன். சலிச்சு வச்சுக்கோங்க எப்பயுமே. ஓமம் 1 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, எள்ளு 1 ஸ்பூனு. நம்ம பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கோம், அதை தண்ணி. வெண்ணெய் வந்து ஒரு 30 to 40 gram இருக்கும், அதையும் ஊற்றிக்கலாம். நான் லேசாக தான் உருக்கி வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கோங்க. கட்டி பெருங்காயம்னா நல்லா ஒரு கட்டி எடுத்து தண்ணியில் போட்டு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இதுக்கு கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெயில் போடும்போது உப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ நம்ம நல்லா இந்த வெண்ணெய் கரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் நல்லா எல்லா மாவையும் ஒன்று போல் சேர்ந்து கலந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்துக்குங்க. அதில் உள்ளே இருக்கிற எல்லா இதுலுக்கும் நம்ம வெண்ணெய் சேர்ந்து போகணும். முறுக்கு மாவை விட கொஞ்சம் தளர்வாக இருக்கட்டும், அப்போ தான் பிசைறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிங்க. முறுக்கு குழாயில் எண்ணெய் தடவிக்கிட்டு நான் இப்படி அச்சிக்குள்ளே மாவை அடைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம டைரெக்டாக புழிஞ்சு விட முடிஞ்சால் புழிஞ்சு விடலாம், இல்லை தட்டில் வச்சு புழிஞ்சு விடலாம். இப்போ நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம், பார்க்கலாம். நான் ஒரு தட்டில் வச்சு புழிஞ்சு பார்த்தேன், நல்லா வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி டெஸ்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு எப்படி வருதுன்னு. எண்ணெய் இப்போ தான் காயுது. ஒரு சின்ன பீஸ் போட்டிருக்கேன், அது மேலே வழுவி வருது. இப்போ நம்ம இந்த ஓலை பக்கோடா போட்டுக்கலாம்.
மேற்கொண்டு இது மேலே நம்ம புழிஞ்சு விடலாம், புட்டுக்கலாம். இப்போ மேலே எழும்பி வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஈஸியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு பாருங்கள். நேரடியாக புழிய முடிஞ்சவங்க நேரடியாக புழியலாம். எனக்கு கூட கொஞ்சம் சூடுன்னா பயம்தான். இருந்தாலும் இப்போ எனக்கு ஹைட்டாக இருக்குது. நான் கொஞ்சம் ஹைட்டு கம்மி. அதனால் வந்து எனக்கு ஸ்டவ்வுக்கு மேலே இந்த கடாய் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது. அதனால் நான் புழிஞ்சு புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ செவந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுத்தது டைரெக்டாகவே புழிஞ்சு விட போகிறேன். பாருங்கள், ஈஸியாக வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் எல்லா மாவையும் புழிஞ்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவெல்லாம் காலி ஆகிடுச்சு. மாவு பிசையும் போது கொஞ்சம் தளர்வாக இருந்தால் புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வருது. பாருங்கள், எல்லாம் சுட்டு முடிச்சுட்டேன். நான் கம்மியாக தான் மாவு எடுத்தேன். சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் 1 கிலோ 1.5 கிலோ போட்டு புழுங்கல் அரிசி கிரைண்டரில் அரைச்சி செய்வேன். இப்போ அப்படியெல்லாம் என்னால் முடியறதில்ல. சும்மா சேனலுக்காக கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு காட்டுறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் புழுங்கல் அரிசி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு அதுலேயே பூண்டு பெருங்காயம் எல்லாம் போட்டு மிளகாலாம் அரைச்சி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இப்போ வாங்க, கடைசியாக இவ்வளோதான் இருக்குது. முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு.